ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க, அந்த மக்களுக்காக தான் கம்மி பண்ணியிருக்காங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு இருபத்தி எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கிடையாது, அதுலேருந்து பதினெட்டு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிறது, அஞ்சு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் இருக்கிறது சுத்தமாக இல்லை. இப்போ நிறைய மெடிசன்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது மெடிசன்ஸ்க்கு உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ நம்மளுடைய சாமானிய மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு இன்னும் கம்ஃபர்டபுளாக வாழணும், அவங்க எப்படி சேமித்து வைக்க முடியும், அதுக்காக ஜிஎஸ்டி கம்மி பண்ணிவிட்டு அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ I think எல்லாரும் சேர்ந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ட் மத்திய அரசுக்கு நன்றி தான் சொல்லணும்.
மத்திய அரசு மீனவர்கள் விஷயத்தை இரட்டை நிலைப்பாடு இருக்கு. அதாவது தமிழகத்துல மீனவர்கள் பிடிபடா தமிழக மீனவர்களும், மற்ற மாநில பிடிபட்ட அவர்கள் இந்திய மீனவர்களும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து நாகப்பட்டினத்துல ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு.
தம்பி வந்து புதுசாக வந்திருக்கிறாரு, முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும். ஒரு ஒரு பாலிசி வரும்போது தமிழ் மீனவர்களுக்கும் அல்லது வேற மாநிலத்தை வாழ்கிற மீனவர்களுக்கும் பாலிசி வேற வேற கிடையாது. இந்தியா முழுவதும் ஒரே சிங்கிள் பாலிசி தான் இருக்குது. அது எந்த பாலிசி இருந்தாலும் மத்திய அரசு ஒரு பாலிசி கொண்டு வந்தால் அந்த ஸ்டேட் வைஸ் பாலிசி இல்லை. இப்போ தமிழக மீனவர்களுக்கு பாலிசி வேற இருந்தால் விஜய் அவர்கள் பேசுறது குற்றம் சொல்றது நியாயமா இருக்கலாம். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும்.
அந்த மாவட்டத்துக்கு இன்னும் மேம்படுத்துறதுக்காக மெரின் காலேஜ் இன்னும் அமைக்கணும். ஆனால் தற்போது வரைய ம- மத்திய அரசும் அதாவது இங்க இருக்கக்கூடிய தமிழ் அரசும் அந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கல. ஏன்னா மெரின் காலேஜ்ன்றது அந்த ஒரு ஆஹ், அதான் கப்பலை படுத்தக்கூடிய இதுதான். அந்த காலேஜ் இன்னும் அங்கே இல்லைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்லையே, அது விஜய் அவர்கள் குற்றச்சாட்டுங்கள் வச்சுட்டே இருக்காரு. அவர் அரசியலுக்கு வரட்டும், அவர் மேல எத்தனை குற்றச்சாட்டுங்கள் வரும் அப்புறம் பார்ப்போம்.
கடைசி கேள்வி மேடம், அவரோட சென்ற அந்த பரப்புரையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த இன்டர்வியூ விஜய் விஜய் சார் பத்தி தான் இந்த இன்டர்வியூவா வரட்டும், போய் பேசுவோம்.
இல்ல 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 மேடம், கண்டிப்பா.